அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழ்க்கையில் அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படி என்று பார்த்து கொண்டு வாழ்வை ஓட்டக்கூடாது. அவர்களிடம் நீ இப்படி செய்திருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம், நான் சொல்வதை நீ கேள் என்று சொல்லிக்கொண்டு காலத்தை விரயம் செய்யக்கூடாது. அதாவது அவ்வளோ சீக்கிரம் மற்றவர்கள் ஒருவர் சொல்வதை கேட்க மாட்டார்கள். குடும்பமாகட்டும் மற்றவர்களாகட்டும் கேட்பது சிரமம்தான். அவர்களிடம் சொல்லிவிட்டு நாம் அவர்கள் செய்கிறார்களா என்று எதிர்பார்த்துவிட்டு அவர்களிடம் மீண்டும் பேச்சை கொடுத்து காலத்தை ஓட்டுவதை விட நாம் நம்முடைய காரியத்தில் கருத்தாக இருக்க வேண்டும். அதாவது பட்டும் படாமல் சொல்லிவிடலாம். அவர்கள் யாருமே இக்காலத்தில் புரிந்து கொள்வார்கள். நேரடியாக சொல்லி அவர்கள் மனதை புண்படுத்திவிட்டு அதனால் நாமும் புண்பட்டு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மறைமுகமாகவே சொன்னால் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொண்டுதான் நடப்பார்கள். புரிந்து கொண்டு திருந்த மாட்டார்கள். அவர்கள் போக்கிலேயே விட்டுவிட வேண்டும். பட்டு அனுபவிக்கட்டும் என்று. பட்டால் புரியும், பட்டால் தெரியும், பட்டால் இனிமேல் படாத இருக்க விழிப்புணர்வோடு செயல்படுவார்கள். நாம் அவர்களை துன்புறுத்தக்கூடாது. நாம் நம்முடைய காரியத்தில் கண்ணாக இருக்கும் பொழுது நாம் பயணத்தை சுகமாக பயணிக்கலாம். ஆனால் இன்னொன்று, சுயநலமாக நாம் இருக்கக்கூடாது. சுயநலம் என்றுமே கேடு தரும். பொதுநலமாக இருந்தால், அதற்கு நான் சொல்வது என்னவென்றால், அடுத்தவர்களை கண்டுக்காதே என்றால் சுயநலமாக இரு என்று சொல்லவில்லை. பொது தங்களுக்கே ஒரு சூழ்நிலைக்கேற்ப எப்படி நடப்பது என்று தெரியும், எல்லோருக்குமே தெரியும். பொதுநலமாக இருக்கும் பொழுது நாம் நன்றாக வாழ்வோம், மற்றவரையும் நன்றாக வாழ வைப்போம். இதுதான் நியதி. இப்படித்தான் வாழ வேண்டும். இதுதான் மனித இனத்துக்கு அடையாளம். மனிதனாக பிறந்தவன் தானே உண்டு, தானே அனுபவித்து, தானே அனைத்து சுகங்களை பெற்று கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் மற்றவர்களுக்கும் அதை பகிர்ந்து கொடுக்கக்கூடாதா? பகிர்ந்து கொடுத்தால் நாம் நன்றாக இருப்போம், அவர்களையும் வாழ வைத்து பார்ப்போம், மகிழ்வோம். இதைவிட ஒரு பெரிய சமாச்சாரம் எதுவுமே இல்லை. நம் மகிழ்வு மற்றவர்களின் மகிழ்வில் நம் மகிழ்வை காண வேண்டும். இப்படி இருந்தால் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். நன்றி.